வணக்கம், என் பேர் நெல்லை கஜேந்திரன். இப்போ நான் வந்து விஜயுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு வேண்டி வந்திருக்கேன். ஏன்னா நான் விஜய் வந்து அரசியலுக்கு வருவார்னு சொன்னதே யூடியூப்பில் ஃபஸ்ட்டு நான் தான். ரெண்டாவது மாநாடு போடுவார்னு சொன்னதும் நான் தான் யூடியூப்பில். பொதுக்குழு அமைப்பார்னு சொன்னதும் நான் தான். ரெண்டாவது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாரு, வெளியே வர மாட்டேங்கிறாங்க. இப்போ வர வச்சுட்டோம்ல, அவர் ரெடியாக தான் இருந்தார். நாங்கள் எப்போ தேவையோ அப்போ வாங்க, தேவையில்லாமல் போனால் மூவ்ஸ் போயிடும். சும்மா எதுக்கு எடுத்தாலும் சப்போர்ட் பண்ண ஒரு இளைஞன்.
எதுக்காக விஜயை சப்போர்ட் பண்றீங்க? எதனால விஜய்?
நான் அவர் சின்ன வயசுல, அதாவது யார் அவனும் இவன் பேச முடியாது. நான் எனக்கு பேச உரிமை இருக்குது. நான் சின்ன வயசுலேருந்து அவர் பார்த்துருக்கேன், இப்போ நடிப்புலையும் பார்த்துருக்கேன். ரெண்டாவது பொதுமக்கள்கிட்ட வந்து ஆரம்பத்துலேருந்து எம்ஜிஆர் மாதிரி ஒரு நேம் செலக்ட் பண்ணியிருக்காரு. எனக்கு இவரையும் பிடிக்கும், அஜித்தையும் பிடிக்கும். நல்ல அரசியலுக்கு அஜித் வரக்கூடாதுன்னு தான் என்னுடைய நினப்பு. அதே மாதிரி அவர் சினிமாவில் போயிட்டார். இவரை அரசியலுக்கு இழுக்கணும்னு நாங்கள் நினச்சது கண்டிப்பாக வந்துட்டார். சக்ஸஸ் பண்ணுவார். 2026 இவர் தான்.
இப்ப இருக்கிற அரசியல் சூழல்ல விஜயோட தேவை என்ன இருக்கு இங்க தமிழ்நாட்டுல?
தமிழ்நாட்டில் தேவையில்லை. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல காவல்துறை வந்து சரியாக செயல்படலை, செயல்பட விடலை. காவல்துறை நல்லா தான் செய்கிறாங்க, செயல்பட விடலை. அதுக்கு இப்போ பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. அதாவது எந்த விஷயமும் இப்போ நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்கு? ஒரு மர்டர் இல்லை, ஒரு இது வந்து என்கவுண்டர் கிடையாது, மர்டர். இந்த அஜித்குமார் குழுது மர்டர் தான். அது மாதிரி 26 மர்டர் நடந்திருக்கு. அதுக்கு எடுக்காத ஸ்டெப்பு இந்த மர்டருக்கு ஏன் வந்து பைசா கொடுத்தாங்க, ஏன் இடம் கொடுத்தாங்க, ஏன் அவனுக்கு வேலை கொடுத்தாங்க? சரி கொடுத்தாங்கன்னு விளம்பரம் பண்ணீங்க. அவனுக்கு கொடுத்தது 80 கிலோமீட்டர் தள்ளி. ரெண்டாவது பொட்டை காட்டில் வீடு, மக்கள் நடமாட்டமே இல்லாத வீடு. அவன் காசு கொடுத்தான் வந்து வேணான்ட்டான். எனக்கு வந்து உண்மையான தீர்ப்பு தான் வேணும்ட்டான். அப்போ அது பெரிய விஷயம். ரெண்டாவது மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, பாதுகாப்பு இல்லாமல் தான் இருக்கு. இன்னைக்கு காலேஜில் ரேப் பண்ணலையா? சரி, அந்த குற்றவாளி யாரு, அந்த சார் யாரு தெரியல. சரி, இந்த கேஸில் ஒருத்தர் ஈடுபட்டிருக்காரு அரசியல் புள்ளி, அந்த சார் யாரு தெரியல. இப்போ ஒவ்வொரு இந்த ஆட்சியில் ஒவ்வொரு கேஸ் எடுத்தாலும் சார் சார்னு வருது. அந்த சார் ஏன் பின்னோக்கி தள்ளுறீங்க, முன்னோக்கி கொண்டு வரணும்ல. இப்போ நீதிபதி வந்து கன்னடம் தெரிவிச்சிருக்காரு, சும்மா தெரிவித்தாரா? ஒவ்வொரு இவங்களுடைய இவங்க என்னெல்லாம் இவங்க மேலெல்லாம் வருதோ அது எல்லாமே நீதிபதி தானா முன் வந்து வழக்கு எடுத்திருக்கிறாரு. ரெண்டாவது இந்த ஆட்சியில் வந்து மினிஸ்டர்களுடைய நடவடிக்கை சரியில்லை, மக்களுக்கு பிடிக்கல. ரெண்டாவது இலவச பஸ்ன்னு பேருக்கு தான் சொல்றீங்க. பஸ் ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி நிற்கிது. ஒரு வயசான அம்மா கையை காமிச்சா வண்டி நிற்கல, துரத்தி துரத்தி ஓடுற மாதிரி பண்ணுறான். ஒன்று. ரெண்டாவது பெண்களுக்கு இலவசம்னு கொடுத்துட்டு 1000 ரூபா காசு, அவங்களுக்கு இலவச பஸ்ஸு எல்லாம் கொடுத்துட்டு அவங்கள கேவலமாக பேசுறீங்க. அவங்க மினிஸ்டரே கேவலமாக பேசுகிறான். அப்புறம் எவன் ஓட்டு போடுவான், எவன் மதிப்பான்? ரெண்டாவது காவல்துறைக்கு வந்து நீங்கள் தொப்பி கொடுக்குறீங்க, யூனிஃபார்ம் கொடுக்குறீங்க, பேண்ட்டு கொடுக்குறீங்க, மழை காலத்துக்கு ரெயின் கோட் கொடுக்குறீங்க, இலவசமாக உங்களுக்கு பைக் கொடுக்குறீங்க, எல்லாம் ரைட்டு. லத்தியம் ஏன் கொடுக்குறீங்க? லத்தியம் கொடுக்குறீங்க. தீர்வு இது நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு? அடிக்கக்கூடாது, ஒரு நபரை துன்புறுத்தக்கூடாது, நீங்கள் எதுனாலும் அரெஸ்ட் பண்ணி எங்கள் கோர்ட்டுக்கு தான் கொண்டு வரணும், நாங்கள் தான் தண்டனை கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி லத்தி சார்ஜ் பண்ணீங்க? இது எந்த விதத்தில் நியாயம்? அதான் காரி துப்புரமாக நீதிபதி கேட்குறாங்க, அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதான இந்த அரசாங்கம். என்ன அரசாங்கம் இது? ஏன் இதே எதிர்கட்சியா இன்னும் வரல? இப்போவே ஒரு யங்ஸ்டர் வந்து தட்டி கேட்குறான், என்ன தப்பு? ஏன் இது மக்கள் சப்போர்ட் ஏன் பண்ணக்கூடாது? நான் பண்ணுவேன், என் ஏஜில் நான் வருவேன் ஐயா. அப்போ நானே இந்த வயசுல நான் விஜயை தேடி வரேன் அப்படின்னா எனக்கு கீழே இருக்கிறவன் ஏன் வரக்கூடாது? இன்னும் வெறியா வருவான். இது வந்து என் வயசுல ஆரம்பிச்சது. இதுக்கு அப்புறம் வர இப்போ யங்ஸ்டருடைய உழைப்பு இருக்கு பாருங்க. இந்த தேர்தலில் காமிப்பாங்க எப்படி ஜெயிக்கிறான் பாருங்க. அந்தாலும் ஒரு விரல் காமிச்சு ஓட்டு போடுலாம் பாருங்க. இனிமேல் எல்லாருமே ஓட்டு போடுவாங்க, மக்கள் ஃபுல்லும் ஓட்டு போடுவாங்க.